ராகு கேது பெயர்ச்சி அடிப்படையில் ராகு மீனம் ராசியில் மற்றும் கேது கன்னி ராசியில் பயணிக்கும். இதனால் கன்னி ராசியினருக்கு சில முக்கிய மாற்றங்கள் ஏற்படும். இந்த பெயர்ச்சி உடல் நலம், உறவுகள் மற்றும் தொழில் வாழ்க்கையில் முக்கியமான மாற்றங்களை கொண்டு வரும். புதிய தொழில் வாய்ப்புகள் கிடைக்கும், ஆனால் சில முக்கியமான முடிவுகளில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். புதிய வேலை வாய்ப்புகள், உயர்வு பெறும் வாய்ப்பு. வியாபாரம் செய்ய நினைப்பவர்களுக்கு இது சிறந்த காலம். வெளிநாட்டு வேலை வாய்ப்பு கிடைக்க வாய்ப்பு. வேலையிடத்தில் பொறுமையாக இருப்பது அவசியம். சக ஊழியர்களுடன் கருத்து வேறுபாடுகளை தவிர்க்கவும். திடீர் மாற்றங்களை மேற்கொள்வதை தவிர்க்கவும். வருமானம் அதிகரிக்கும், புதிய முதலீடுகள் லாபகரமாக இருக்கும். கணவன் மனைவியின் மூலம் பணம் சம்பாதிக்க வாய்ப்பு. வீடு, நிலம் வாங்க யோகம். திடீர் செலவுகள் அதிகரிக்கும், சிக்கனமாக இருக்க வேண்டும். முதலீடுகளை கவனமாக ஆய்வு செய்து செய்யவும். காதல், திருமண முயற்சிகள் வெற்றியளிக்கும். குடும்ப உறவுகளில் புதிய உறவுகள் உருவாகும். கணவன் மனைவிக்குள் நல்ல புரிதல் வளர்ச்சி பெறும். சிலருக்கு உறவுகளில் மன அழுத்தம் ஏற்படலாம், பொறுமையாக செயல்படுங்கள். மதிப்பு மற்றும் நம்பிக்கையை காப்பாற்ற கவனம் தேவை. ஆரோக்கியத்தில் சிறிய முன்னேற்றம் காணலாம். தியானம், யோகம் போன்ற செயல்களில் ஈடுபட்டால் மன நிம்மதி கிடைக்கும். உடல் சோர்வு, தூக்கக்குறைவு ஏற்படலாம், நேரத்தை சரியாக நிர்வகிக்க வேண்டும். செரிமான கோளாறுகள், தோல் பிரச்சினைகள் வரக்கூடும். பரிகாரம்: வியாழக்கிழமைகளில் குரு பகவானுக்கு வழிபாடு செய்யுங்கள். சனிக்கிழமைகளில் ஏழை மக்களுக்கு உணவு வழங்குங்கள். கல்யாண சுந்தரேஸ்வரர் கோயிலில் பூஜை செய்யுங்கள். கணபதி மற்றும் துர்க்கை அம்மனை வழிபடுவது சிறந்த பலன் தரும். பணவரவை அதிகரிக்க ஒரு சிறிய தொகையை தங்கம் அல்லது நிலத்தில் முதலீடு செய்யலாம். உடல் நலம் பாதுகாக்க ஆரோக்கியமான உணவு முறையை கடைபிடிக்க வேண்டும். குடும்ப அமைதி பெற வாரம் ஒரு முறை கோயிலுக்கு செல்லவும்.